ஆமாவா, நான் சொல்கிறேன் கதை. நம்ம ராகவ் வந்து மொட்டை மாடியில் நின்றுக்கிற டைமில் வந்து நம்ம ஆகாஷ் வந்து நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே முரளியை பற்றி சொல்லுவார். அப்போ வந்து எவ்வளோ அபி நல்ல பொண்ணு தெரியுமா ராகவ், நீ புரிஞ்சிக்காதையே இருக்கிறியே, எப்போ பாரு நீ அபி மேலே கம்ப்ளைண்ட் பண்ணினே இருக்கிற. எனக்கே இந்த விஷயம் வந்து இப்போ அனு சொன்ன பிறகு தான் எனக்கே இதெல்லாம் தெரிஞ்சிச்சு. நீ ப்ளீஸ் அபியை புரிஞ்சிக்க ட்ரை பண்ணு. அபி இன்னொருத்தவங்க மேலே ஆசைப்பட்டு இருந்தா எவ்வளோ இந்த வீட்டில் எவ்வளோ சூழ்நிலை கஷ்டமாகிற டைமில் கூட அபி வேண்டான்னு சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. அபி உன்னை உண்மையாக நேசிச்ச வச்சு தான் ராகவ் எல்லா பிரச்சனையிலையும் உன் கூட இருக்குது. இது பின்னாடி யாரோ அபியும் உன்னையும் சேரக்கூடாதுன்னு பிரச்சனை பண்ணுறாங்க. இதில் முக்கியமாக இருக்கிறது வந்து அஞ்சலி அக்கா வீட்டுக்காரு முரளி தான். நான் எனக்கு உண்மை தெரிஞ்ச மாதிரி உனக்கும் உண்மை தெரியுன்ட்டு தான் நான் இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன். இது மேட்லேருந்து நீ அபி கூட சேர்ந்து வாழணும், இதுதான் ராகவ் என்னோட ஆசைன்ட்டு ஆகாஷ் வந்து முரளிக்கிட்ட வந்து முரளியை பற்றி எல்லா கதையும் வந்து நம்ம ராகவ் கிட்ட வந்து எல்லாத்தையும் சொ.